என் செல்ல குழந்தையே, சரியாக பஞ்சமியில் இந்த வராகி உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். தேய்பிறை பஞ்சமி நாளில் இந்த வராகி என் வாக்கினை கேட்பது என்பது அத்தனை சாதாரணமான விஷயம் அல்ல. இன்று என் வாக்கினை நீ கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். எப்பொழுதுமே நான் முதலில் சொல்லும் பொழுது அதை நீ நம்ப மாட்டாய். ஆனால் நடந்த பிறகு நிச்சயமாக எனக்கு நன்றி சொல்ல நீ ஓடோடி வருவாய். இது உண்மையல்லவா? என் குழந்தைக்கு இன்று எந்த உண்மையை சொல்ல உன் அம்மா வந்திருக்கிறேன் என்று எதிர்பார்க்கின்றாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே நான் உன்னோடு இருந்து உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னை விட அதிகமாக ஆராய்ந்து கொண்டிருக்கின்றேன். சிலரது நடவடிக்கைகள் உன்னை சுற்றி நடப்பதை பார்க்கும் பொழுது உன் தாயானவள் எனக்கு அத்தனை வியப்பாக இருக்கும். இப்படியும் மனிதர்கள் இருக்கிறார்களா என்கின்ற சிந்தனையை எனக்குள் கொடுக்கும். ஆனாலும் என்ன செய்ய முடியும்? இவர்களுக்கு விதிக்கப்பட்ட விதியல்லவா? ஒருவன் கெட்டவனாக இருக்கிறான் என்றால் அவனுக்கு இந்த பிறப்பு கெட்டவனாகத்தான் வாழ வேண்டும் என்பது விதி. அதை யாராலும் மாற்ற முடியாது. அவன் நினைத்தாலும் அதை மாற்ற முடியாது. அதனால்தான் எவ்வளவுதான் அவர்களுக்கு நல்லதை எடுத்துச் சொன்னாலும் அது அவர்களுக்கு புரிந்து விடுவதில்லை. இதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டாயானால் உனக்கு ஒருவர் கஷ்டங்களை கொடுக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் நீயே சொல்லிவிடுவாய், இதற்கு மேல் இவர்களை எங்கே திருத்த முடியும் என்று. இனி அவர்களின் போக்கில் அவர்கள் செல்லட்டும், நம் வழியில் தலையிடாமல் இருந்துவிட்டால் போதும் என்கின்ற மனநிலைக்கு நீ வந்து விடுவாய். இதுதான் உண்மையில் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லோருடைய எண்ணங்களையும் நம் வாழ்க்கையில் நாம் நினைத்தது போல மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் உனக்கு ஒரு விஷயம் சரி என்று தோன்றிவிட்டால் மற்றவர்கள் சொன்னால் அதை நீ கேட்பாயா? ஒருபோதும் கேட்க மாட்டாய். அதனால் நீ மற்றவர்களை எப்பொழுதும் உன் வசமாக்க வேண்டும் என்று நினைக்காதே. அவரவர் நியாயம் அவரவர்களுக்கு. தவறு செய்தவனிடத்திலும் நியாயம் உண்டு, அந்த தவறினால் கஷ்டமடைந்தவரிடத்திலும் நியாயம் உண்டு. அதனால் எல்லோருக்குள்ளும் அவரவர் எண்ணங்கள் அப்படியே இருக்கட்டும். அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் மொத்தமுமே அவர்களுக்கே கிடைத்து விடட்டும். நான் சொல்கின்ற வார்த்தைகள் உன் மனதில் அப்படியே பதியட்டும். அப்படியானால் மட்டும்தான் இனிமேல் எதற்கும் என் குழந்தை நீ கண் கலங்கி நிற்க மாட்டாய்.
எப்பொழுது எல்லாம் உன்னை வேதனைப்படுத்தி பார்த்திட இவர்கள் துடித்தார்களோ அப்பொழுதெல்லாம் அதிலிருந்து நீ மீண்டு வந்தாயல்லவா? அது எப்படி நடந்தது என்று ஒரு நொடியாவது சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? எப்படி நாம் இந்த பிரச்சனையை கடந்து வந்தோம் என்று நீ சிந்தித்து பார்த்தாயானால் நிச்சயமாக இதைவிட இன்னமும் அதிகமான மன வலிமை உனக்குள் வந்துவிடும். அந்த நேரத்தில் உனக்குள் தோன்றிய ஒரு சக்தி தெய்வத்திடமிருந்து கிடைத்தது என்று நிச்சயமாக நீ உணர்ந்தாய். நல்ல வேளை இந்த நேரத்தில் நமக்கு எப்படி தைரியம் வந்தது என்றே தெரியவில்லை என்று நீ சொல்வாயல்லவா? அந்த தைரியத்தை உனக்கு கொடுத்தது அந்த தெய்வம் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நீ வணங்குகின்ற தெய்வம் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையிலிருந்து என்ன கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதை இந்த வராகி நிச்சயமாக எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் பெற்று கொடுத்து விடுவேன். அதே நேரத்தில் இது உனக்கு சரிவராது, இது உன் வாழ்க்கைக்கு நல்லதல்ல என்று எனக்கு தோன்றும் பொழுது அதற்கும் எத்தனையோ சூழ்நிலைகள் வந்தாலும் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க அனுமதிக்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த நிலையை கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நீ தெளிவாக பார்க்க வேண்டும் என்றால் இறை பக்தி உனக்குள் அதிகமாக இருக்க வேண்டும். எதனால் தெரியுமா? தெய்வத்தை நாம் அதிகமாக தேடும் பொழுது இந்த மனிதர்கள் செய்கின்ற விஷயங்கள் உன்னை நிச்சயமாக காயப்படுத்தாது. பொறுமையும் அமைதியும் உனக்குள் தானாகவே வந்துவிடும். அதே நேரத்தில் தெய்வத்தின் குணத்தை உனக்கு கொடுத்து விடுவார்கள். அமைதியாக இருக்க வேண்டிய இடத்தில் அமைதியாகவும், பொங்கி எழ வேண்டிய இடத்தில் பல மடங்கு அதிகமாக நீ பொங்கி எழவும் உன்னுடைய குணங்கள் மாறுபட்டுவிடும். எப்பொழுதுமே அதர்மத்தை கண்டு நான் பொறுமையாக இருக்கச் சொல்லவில்லை. எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது அவரவர் செய்கின்ற விஷயங்களை பொறுத்தது. உனக்கான நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷங்களை கண் திறந்து பார். வெளியில் என்ன நடக்கிறது என்று அப்பொழுதுதான் தெரியும். இங்கு பலரது முகங்கள் போலியாகத்தான் இருக்கின்றது. தன் மீது அவர்கள் எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு தெரியாதபடி ஒரு முகத்திரையை போட்டுக்கொண்டுதான் வெளியில் வருகின்றார்கள். வெளியில் பேசுவது ஒன்று, உள்ளே இருப்பது ஒன்று.
வெளியில் சிரிப்பது போல நடிக்கும் பொழுது மற்றவர்களை பற்றி தன் மனதிற்குள் நல்ல எண்ணங்களை கொண்டிருக்கவில்லை. உன்னிடத்தில் பேசுவது போல மற்றவர்களிடத்திலும் உன்னை பற்றி நல்ல விதமாக பேசுவார்கள் என்று ஒரு நாளும் நினைத்து விடாதே. எதற்காக அம்மா இதை சொல்கின்றேன் தெரியுமா? என் குழந்தையே, எந்த மனிதர்களிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காதே. நன்றாகத்தானே சிரித்து பேசினார்கள், இவர்கள் எப்படி நம்மை குறை சொன்னார்கள் என்று ஒரு பொழுதும் நீ நினைக்கக்கூடாது. இப்படி இருக்கின்ற மனிதனுக்குள் தான் இப்படி ஒரு குணம் இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எல்லோருக்குமே இன்னொரு பக்கம் உண்டு. அதாவது உன்னிடத்தில் காட்டுகின்ற முகத்திற்கு நேரெதிரான இன்னொரு பக்கம் உண்டு. அதனால் அதையெல்லாம் கண்டு வருத்தப்படாமல் இது இயல்பான சூழ்நிலை என்பதனை உணர்ந்து கொண்டு நீ கடந்து செல்ல பழகு. இத்தனை நாளும் நீ எதையெல்லாமோ இந்த வாழ்க்கையில் துன்பம் துயரம் என்று எண்ணி வருத்தப்பட்டாய். ஆனால் அதுவெல்லாம் உண்மையில் துன்பமோ துயரமோ உனக்கு இல்லை. எந்தெந்த மனிதர்கள் எல்லாம் உடனிருந்து கொண்டு உனக்கு கஷ்டங்களை கொடுத்தார்களோ, யாரெல்லாம் உன்னை தங்களினுடைய தேவைகளுக்காக பயன்படுத்தி கொண்டார்களோ, இவர்கள் எல்லாம் தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய அனுபவ பாடங்கள். தேவை என்று வந்தவுடன் ஒருவரிடத்திலிருந்து தனக்கானதை பெற்றுக்கொண்டு தேவை முடிந்தவுடன் அவர்களை எந்த அளவிற்கு அவமானப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு அவமானப்படுத்தி விடுவதுதான் இங்கிருக்கின்ற மனிதர்களின் இயல்பு நிலை. அதுபோல தனக்கு யார் நல்லது செய்வார்கள் என்று நினைக்கின்றார்களோ அவர்கள் அங்கே நடித்து கொண்டிருக்கின்றார்கள். யாரை இவர்கள் ஒதுக்கி வைக்கின்றார்களோ எந்த கட்டத்திலும் இவர்களிடத்திலிருந்து மட்டும்தான் அவர்களுக்கான உதவி கிடைக்கின்றது. ஆனால் இதுவெல்லாம் அவர்களுக்கு புரிவதில்லை. கண் முன்னே நடந்துவிட்ட பிறகும் கூட அதை பெரிதாக கண்டுகொள்வதில்லை. அதற்கு காரணம் அவர்களின் குணங்கள் அப்படித்தான் என்று ஆகிவிட்டதை யாராலும் மாற்ற முடியாது. நல்லது செய்கின்றவன் தன்னுடைய கையில் பணம் இல்லை என்றால் அவனை இங்கு யாரும் மதிப்பது கிடையாது. கெடுதலை செய்கின்றவன் கையில் பணம் இருந்தால் அவனை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகின்ற உலகம். இந்த உலகத்தில் பணம் என்ற ஒன்று வகித்திருக்கின்ற இடத்தை வேறு எதாலும் பிடிக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. இந்த தெய்வத்தையே அந்த பணத்தை வைத்து விலைக்கு வாங்க இங்கே எல்லோரும் முன் வந்து நிற்கின்றார்கள். ஆனால் என் பிள்ளையே, பணம் இருந்தால் அது அவனுடையது.
இந்த தாயானவள் என்னிடத்தில் அது ஒருபோதும் செல்லாது. எந்த தெய்வமாக இருந்தாலுமே பணம் வைத்திருப்பவன் பணம் இல்லாதவன் என்று ஒரு நாளும் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது கிடையாது. இந்த மனிதர்கள் அதை செய்து விடலாம். தெய்வத்தின் முன்னால் பணம் படைத்தவன் அருகில் வந்து நிற்கலாம். தெய்வத்தை நல்லபடியாக பார்த்து வணங்கிச் செல்லலாம். பணம் இல்லாதவன் பின்னால் நின்று தெரிந்தோ தெரியாமல் போல தெய்வத்தை கண்டும் காணாமலும் சென்று கொண்டிருப்பான். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? என் அருகில் நின்று என்னை வணங்கினாலும் தொலைவில் நின்று என்னை வணங்கினாலும் யாருடைய மனதில் உண்மை இருக்கின்றதோ, எந்த கள்ளம் கபடமும் இல்லாத குழந்தையாக இருக்கின்றதோ, மற்றவர்களுக்கு எந்த விதத்திலும் கெடுதல் நினைக்காத பிள்ளையாக இருக்கின்றதோ, தனக்கு வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் கிடைத்தால் அந்த சந்தோஷத்தை மற்றவர்களும் அடைய வேண்டும் என்று நினைக்கிறதோ, அந்த பிள்ளைக்கு என்னுடைய ஆசீர்வாதம் கிடைத்திருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் எதுவாக இருந்தாலும் நாம் பணத்தை வைத்து விலைக்கு வாங்கிவிடலாம் என்று மட்டும் ஒரு பொழுதும் நினைத்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு மிக பரந்தது. இத்தோடு ஒரு வட்டத்திற்குள் அது முடிந்து விடுவதில்லை. ஆனால் நீ மட்டும் உன்னை சுற்றி ஒரு வட்டத்தை போட்டுக்கொண்டு அதற்குள்ளேயே இருந்துவிட முடிவு செய்கின்றாய். அதற்கு காரணம் வெளியில் இருக்கின்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள உனக்கு மனதில்லை. எப்பொழுதும் பிரச்சனைகள், வேதனைகள், சோதனைகள் என்றிருந்தால் எதைத்தான் சமாளிப்பது என்று என் பிள்ளை நீ வருத்தப்படுகின்றாய். அதற்கு பதிலாக நாம் அமைதியாக ஓர் மூலையில் முடங்கிவிட்டோம் என்றால் அவரவர் வேலைகளை அவரவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் அப்படியெல்லாம் அவ்வளவு சாதாரணமாக உன்னால் ஒதுங்கிவிட முடியாது. இது உனக்கான வாழ்க்கை. நீ கேட்டு நான் கொடுத்த வாழ்க்கை அல்ல, நானாக உனக்கு கொடுத்த வாழ்க்கை. அதனால் இதை சந்தோஷமாக நீ எனக்காக வாழ்ந்து காட்ட வேண்டும். சுற்றி இருக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் செவி சாய்த்து கொண்டிருப்பாயானால், சுற்றி இருப்பவர்களை பற்றி மட்டுமே கவலைப்பட்டு கொண்டிருப்பாயானால் உனக்கான வாழ்க்கையை நீ எப்பொழுது வாழப்போகின்றாய்? இந்த நொடியிலிருந்தாவது நான் சொல்வதை கேட்டு உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற கவலைகளை தூக்கி எறிந்துவிட்டு மனமகிழ்ச்சியோடு ஒவ்வொன்றையும் செய்ய தொடங்கு. என் குழந்தையை, தெய்வங்களை வணங்குகின்ற நேரத்தில் ஓர் இல்லத்தில் சண்டைகளும் சச்சரவுகளும் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அந்த இடத்தில் என்னவாக இருக்கின்றதோ அதையே தெய்வம் அவர்களுக்கானதாக வழங்கிவிட்டு சென்றுவிடும். சண்டை மட்டுமே காலம் முழுவதும் நிரம்பி இருக்கும். அதே நேரத்தில் தெய்வத்தை வணங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கே மகிழ்ச்சியான சத்தம் கேட்டுக்கொண்டிருக்குமானால் தெய்வம் காலம் முழுவதும் உனக்கு அந்த மகிழ்ச்சியை நிரந்தரமாக்கி கொடுக்கும் என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும். அதனால் வீட்டில் விளக்கேற்றும் பொழுதும் தெய்வங்களை வணங்கும் பொழுதும் அந்த அளவிற்கு ஒரு அமைதியான ஒரு சந்தோஷமான சூழ்நிலை நிலவ வேண்டும். அதை தெய்வம் உணர வேண்டும். இந்த பிள்ளைகள் நாம் இருக்கின்ற இடத்தில் எத்தனை அமைதியாக இருக்கின்றார்கள், எத்தனை பொறுமையாக ஒவ்வொரு விஷயங்களையும் செய்கிறார்கள் என்கின்ற எண்ணம் தோன்றும். அப்பொழுது அந்த நொடிப்பொழுதில் உனக்கான மகிழ்ச்சியை அந்த தெய்வம் உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும். நீ வேண்டாம் என்று சொன்னாலும் தெய்வம் உனக்கு தருவதை நிறுத்தி விடாது. இந்த பஞ்சமியில் நான் உனக்கு அள்ளி கொடுக்க வந்திருக்கின்றேன். எதையும் கிள்ளி கொடுக்க நான் நினைக்கவில்லை. கொடுத்து விட்டால் முழுமையாக உன் கைகளில் கொடுத்து விட வேண்டும் என்கின்ற முடிவோடுதான் உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். இந்த முடிவிலிருந்து ஒரு நாளும் நான் வெளியேறப் போவதில்லை. நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்தேறுகின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிச்சயமாக வெளிக்கொண்டு வர வேண்டும். எத்தனை காலம்தான் நீயும் இப்படியே இருக்க முடியும்? உன்னை கீழே போட்டு மிதித்து மேலேறி நிற்க நினைக்கின்றவர்களுக்கு மத்தியில் நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். நான் இன்னும் சற்று நேரத்தில் ஓர் விஷயத்தை உன் வாழ்க்கையில் உனக்கு உணர்த்தி கொடுப்பேன். அந்த விஷயத்தை நான் கொடுக்கும் பொழுது நீ கவனத்தை சிதற விடாமல் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் நம் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதை நீ உணர்ந்து உனக்கான வெற்றியை பெற தொடங்கிவிட்டால் போதும். ஒரு முறை நீ தொடங்கிவிட்டாயானால் அதன் பிறகு எல்லாமும் உனக்கு எளிதாக மாறிவிடும். இதைத்தானே நாம் எதிர்பார்த்தோம், இந்த விஷயத்தை தானே நாம் வாழ்க்கை என்று நினைத்தோம் என்று சொல்லி அதன் பிறகு தொடர்ச்சியாக நீ வெற்றிகளை குவிக்க தொடங்கி விடுவாய். ஒரு முறை உன்னை தடுக்க முடியும், மறுமுறை உன்னை தடுக்க யாரையும் நான் அனுமதிக்க மாட்டேன். என் குழந்தைக்கு இந்த நொடிப்பொழுது நான் சொன்ன வார்த்தைகளில் நம்பிக்கை இருக்கும் என்றால் நிச்சயமாக என்னிடத்திலிருந்து இன்று நீ உன்னுடைய வெற்றியை பெற்றுவிட வேண்டும். மனதில் உனக்குள் தோன்றுகின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் விடுத்து உன்னை தேடி வந்து அம்மா தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் உன்னை நல்ல வழிக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வராகியின் பிள்ளையால் ஒருபொழுதும் தவறுகளை செய்ய முடியாது. அதே நேரத்தில் தவறு செய்கின்றவர்களை ஆதரிக்கவும் முடியாது. எதிர்த்து நின்று என் பிள்ளை நீ உனக்கான நியாயத்தை சொல்லிவிடு. ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளட்டும், ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தெய்வத்தின் கைகளிலிருந்து தண்டனைகளை பெறட்டும். இதுதான் இந்த வாழ்க்கையின் நியதியாக மாறிவிடுகின்றது.
என் பிள்ளையே, நான் சொன்ன இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் மனதில் நிற்கும் என்றால் நான் சொன்னது போல இந்த வாழ்க்கையை தெளிவாக வாழ்ந்து காட்ட தொடங்கு. எல்லா விஷயங்களும் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய நல்ல குணத்திற்கு எப்பொழுதுமே நீ நல்லபடியாக வாழ்வாய். இந்த தாயானவள் என்றும் உன்னோடு பயணித்து கொண்டிருப்பேன். பஞ்சமி தாயின் வாக்கு நிச்சயமாக உன் மனதில் ஒரு அமைதியை ஏற்படுத்தி இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.